Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னா கேரட் வச்சு கீரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வெயில் காலத்துலேயும் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கலாம், இதில் வந்து பாயாசம் மாதிரியும் குடிக்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு அகலமான வானிலை எடுத்திருக்கேன், கடாய் எடுத்திருக்கேன். நான் ஏற்கனவே இங்கே பாருங்க, பால் வந்து ஒரு லிட்டர் பால் நல்லா சுண்டா காய வச்சு வச்சுட்டு இருக்கேன். கொதிச்சுட்டு இருக்குது. இது சுண்டணுங்க, அப்பதான் குயிக்காக நம்மளுக்கு வேலை முடியும். இப்போ பாருங்க, இந்த கடாய் சூடேறிட்டு இருக்குது. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. அதிகமாக சேர்த்த தேவையில்லைங்க. ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்து இந்த மாதிரி உடச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கோங்க. அதை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். இதை எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ இந்த நெய்யில நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த கேரட்டை சேர்த்திக்கோங்க. இது வந்து நான் ஒரு கால் கிலோ கேரட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி துருவி வச்சிருக்கேன், அதை இதிலே சேர்த்திக்கோங்க. நல்லா கைவிடாம கலந்து விட்டுங்க. இந்த பச்சை வாசம் போயிடும், அந்த அளவுக்கு கலந்து விட்டுருக்கணும். வறு பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் வறுபட்டா போதும். அந்த பச்சை வாசம் போற அளவுக்கு வறுத்தா போதும். அவ்வளவுதான். பாருங்க, கலர் மாறிக்கிட்டு இருக்கு பாருங்க, ஆரஞ்சு கலர்ல. இதுதான் பக்குவம். இப்போ இதை எடுத்து ஒரு பவுலுக்கு சர்வ் பண்ணிடலாம். இது ஏன்னா இதை ஆற வைக்கணும், நம்ம ஆற வச்சுட்டு அரைக்கணும் மிக்சியில போட்டு, அதனால அவ்வளோதாங்க. பாருங்க, இதை எடுத்து தனியாக வச்சுட்டேன். இப்போ இதே கடாயில் நான் இங்கே கொதிச்சிட்டு இருக்கிற இந்த பாலை சேர்த்த போகிறேன். நான் ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இது நல்லா கொதி வரணுங்க. அடுப்பை இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இது பாட்டு கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு பார்க்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி கொதிச்சு வந்துக்கிட்டே இருக்கணும். பால் ஓரளவுக்கு நல்லா திக்னஸ் ஆகிட்டு இருக்குது பாருங்க. ஆடை இந்த மாதிரி சைடில் விழுந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அப்படியே எடுத்து எடுத்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் பாருங்க, இந்த பால் சேர்த்து இந்த கேரட்டை அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதனால நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்க, நல்லா கலந்து விட்ட பிறகு நான் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கேன், அது சேர்த்திக்கலாம். ஏற்கனவே கேரட்லையும் இனிப்பு இருக்கும், நம்மளுக்கு பாலும் ஓரளவுக்கு சுண்டுனால இனிப்பு இருக்கும். அதனால பார்த்துட்டு நீங்க சேர்த்திக்கோங்க. பாருங்க, சர்க்கரை சேர்த்த பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்துக்கிட்டே இருந்தா போதும். ஏன்னா சர்க்கரை சேர்த்தோன்னே கொஞ்சம் இலகுன பதத்துக்கு வரும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் போல அடுப்பை நேராகவே வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பொங்கியும் வராது. அப்படி பொங்கி வந்ததுன்னா நீங்க மீடியம் ஃப்ளேம்ல கூட வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் கலரி விட்டுக்கிட்டே இருந்தா திக்னஸ் ஆயிடும். பாருங்க, அவ்வளவுதான். இந்த அளவுக்கு திக்னஸா வந்திருந்தா போதும். இப்போ வந்து ஏலக்காய் நான் ஏற்கனவே சர்க்கரை சேர்த்தி நான் பொடி பண்ணி வச்சிருக்கேன். அதனால ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. கூடவே இந்த வறுத்து வச்சிருக்கிற இந்த முந்திரி பருப்பையும் சேர்த்திக்கலாம். வறுத்த பின்னாடி இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்குனீங்கன்னா தூள் விழுகாது. அதனால தான் நான் வறுத்த பின்னாடி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க. ஏலக்காய் நல்லா கலந்து வந்த பிறகு இது ஒரு நிமிஷம் போல் இப்படி பத்து செகண்ட் போல் இந்த மாதிரி கொதி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம ரெண்டு டம்ளர்லேயும் சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய கேரட் கீர் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, கலர் எதுவுமே சேர்த்தல. இதில் இருக்கிற கலரே நல்லா கலராக இருக்குது. இதுக்கு வந்து கார்னிஷ்காக நான் ஒரே ஒரு ரெண்டு பாதாம் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். நீங்கள் பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்திக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.